அம்பலத்தாடும் அமுதமே என்கோ அடியனின் ஆருயிர் என்கோ எம்பலத்தெல்லாம் வல்ல சித்து என்கோ என்னிரு கண்மணி என்கோ நம்பிடில் அணைக்கும் நற்றுணை என்கோ நான் பெற்ற பெருஞ்செல்வம் என்கோ இம்பர் இப்பிறப்பே மெய்ப்பிறப்பாக்கி என்னை ஆண்டருளிய நினையே. அம்மையை என்கோ அப்பனை என்கோ அருட்பெருஞ்சோதியை என்கோ செம்மையை எல்லாம் வல்ல சித்து என்கோ திருச்சிற்றம்பல அமுது என்கோ தம்மையை உணர்ந்தார் உளத்தொளி என்கோ தமியனேன் தனித்துணை என்கோ இம்மையே அழியா திருவுரு அளித்து இங்கு என்னை ஆண்டருளிய நினையே. எய்ப்பிலே கிடைத்த வைப்பது என்கோ என்னுயிர்க்கு இன்பமே என்கோ துய்ப்பிலே நிறைந்த பெருங்களிப்பு என்கோ சோதியுட்சோதியே என்கோ தப்பெல்லாம் பொறுத்த தயாநிதி என்கோ தனி பெருந்தலைவனே என்கோ இப்பிறப்பதிலே மெய்ப்பயன் அளித்து இங்கு என்னை ஆண்டருளிய நினையே. அச்சம் நீக்கிய என் ஆரியன் என்கோ அம்பலத்து எம்பிரான் என்கோ நிச்சலும் எனக்கே கிடைத்த வாழ்வென்கோ நீடும் என் நேயனை என்கோ பிச்சனேற்களித்த பிச்சனே என்கோ பெரியரிற் பெரியனே என்கோ இச்சகத்து அழியா பெருநலம் அளித்து இங்கு என்னை ஆண்டருளிய நினையே. அத்தம் நேர் கிடைத்த சுவைக்கனி என்கோ அன்பிலே நிறை அமுது என்கோ சித்தலாம் வல்ல சித்தனே என்கோ திருச்சிற்றம்பல சிவம் என்கோ மத்தனின் பெற்ற பெரிய வாழ்வென்கோ மன்னும் என் வாழ்முதல் என்கோ இத்தனி பிறப்பை நித்தியம் ஆக்கி என்னை ஆண்டருளிய நினையே. மறப்பெல்லாம் தவிர்த்த மதி அமுது என்கோ மயக்க நீத்து அருள் மருந்து என்கோ பரப்பெல்லாம் ஒழித்த பதிபதம் என்கோ பதச்சுவை அனுபவம் என்கோ சிறப்பெல்லாம் எனக்கே செய்ததாய் என்கோ திருச்சிற்றம்பல தந்தை என்கோ இறப்பிலா வடிவம் இம்மையே அளித்து இங்கு என்னை ஆண்டருளிய நினையே. அன்பிலே பழுத்த தனிப்பழம் என்கோ அறிவிலே அறிவு அறிவு என்கோ இன்பிலே நிறைந்த சிவபதம் என்கோ என்னுயிர் துணை பதி என்கோ வன்பிலா மனத்தே வயங்கொழி என்கோ மன்னும் அம்பலத்து அரசு என்கோ என்புரி அழியா பொன்புரி ஆக்கி என்னை ஆண்டருளிய நினையே. தடையிலாது எடுத்த அருள் அமுது என்கோ சர்க்கரை கட்டியே என்கோ அடைவுறு வயிற கட்டியே என்கோ அம்பலத்து ஆணி பொன் என்கோ உடைய மாணிக்க பெருமலை என்கோ உள் ஒளிக்குள் ஒளி என்கோ இடைதல் அற்று ஓங்கும் திரு அளித்து இங்கே என்னை ஆண்டருளிய நினையே.
மறைமுடி விளங்கு பெரும்பொருள் என்கோ மன்னும் ஆகம பொருள் என்கோ குறை முடித்து அருள் செய் தெய்வமே என்கோ குணப்பெருங்குன்றமே என்கோ பிறை முடிக்கு அணிந்த பெருந்தகை என்கோ பெரிய அம்பலத்தரசு என்கோ இறைமுடி பொருள் என் உளம்பெற அளித்து இங்கு என்னை ஆண்டருளிய நினையே. என் உளம்பிரியா பேரொளி என்கோ என் உயிர் தந்தையே என்கோ என் உயிர் தாயே இன்பமே என்கோ என் உயிர் தலைவனே என்கோ என் உயிர் வளர்க்கும் தனி அமுதென்கோ என்னுடை நண்பனே என்கோ என் ஒரு வாழ்வின் தனி முதல் என்கோ என்னை ஆண்டருளிய நினையே.